ஏ நாச்சியம்மா, உன் மருமக எங்க இவ்வளவு சீக்கிரமா கிளம்புறான்னு கேளு. கண்ணாத்தா கொரில்லா குரங்க, எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு நீ பேசுனீன்னா நீ தான் எனக்கு சொல்லி தரேன்னு அவன் நினைச்சுக்க மாட்டாளா? உன் வேலை என்னமோ அதை பாரு, எனக்கு கேட்டுக்க தெரியும். நான் கொரில்லா குரங்குனா நீ குந்தாணி குரங்குடி கிளவி. ஏ முக்காய், எங்க இவ்வளவு சீக்கிரமா கிளம்பி போற? ஆமா, இதெல்லாம் புதுசா சுடிதார்லாம் போட்டிருக்கேன். அத்தை இல்லத்தே, வீட்டுல இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். வீட்டுல சும்மா தானே இருக்கேன், நான் வேலைக்கு போறேன் தே. ஐயோ ஐயோ, என் குடும்ப மானத்தை வாங்குறதுக்குனே வந்து சேர்ந்திருக்காளே. கேட்டியாடி கண்ணாத்தா, வேலைக்கு போறாளாமே. இவ வேலைக்கு போய் தான் நாங்க சம்பாரிச்சு சாப்பிடணுமா? கேளுடி காட்டு குரங்கு கிளவி. இப்பதான் கேளுன்னா ஏண்டி கேக்குறேன்றா, கேட்காதடினா ஏண்டி கேட்காதேன்றா. இவ்வளவு என்னன்றது எனக்கு தெரியலையே. இப்ப கேட்கணுமா கேட்க கூடாதாடி? ஆ மூக்காயி வாயமுறி கண்ணாத்தா, நீ எதுவும் பேசாதடி. கண்ணாத்தா நீ போயிட்டு வாடி. இன்னைக்கு என் வீட்டுல ஒரு இளவு உழுவ போகுதுடி, இவ வேலைக்கு போறேன்றாடி. நான் என்ன தடி சொல்லுவேன்? என் குடும்ப விஷயத்தை பேசி முடிக்கிறேன்டி, முத கிளம்புடி கண்ணாத்தா. பாத்தியா, இவ குடும்ப விஷயம்னு சொல்லவும் நம்மள நைஸா கலட்டி விடுறத கரெக்ட் கிளவி. இதே நம்ம வீட்டு விஷயமா இருந்தா நடு வீட்டை சேர போட்டுக்கிட்டு உங்க வீட்டுல பெரியவங்க யாரும் இல்ல, நான் தீர்த்து வைக்கிறேன்டி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கடின்னு குடும்ப விஷயத்தை வாங்கிட்டு வந்துட்டு வெளியே போட்டு விட்டுருவா. இவ குடும்ப விஷயத்தை பாத்தியா எப்படி இருக்கான்னு? நான் என்ன சொல்ல வரேன்னு நாச்சியம்மா, கண்ணாத்தா அவ சொன்னதை கேட்டியாடி? இதை கேட்டுட்டு நான் உயிரோட இருப்பானா? வாடி ரெண்டு பேரும் தீ குளிச்சிடலாம். நாச்சியம்மா இப்பதானே சேர்ந்து காப்பி குடிச்சான், அதுக்கப்புறம் டீ குடிச்சா வயித்த கலக்கிறாது. அட காது கேட்டா கண்ணாத்தா, நம்ம தீ குளிக்கலாம்னு சொன்னேன்டி, மண்ணெண்ணெயை ஊத்தி பொருத்திக்கலான்னு. ஏது ஏது இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்ம மேல ஊத்தி விட்டு பத்த வச்சுட்டு விளாடுருக்கேன். அவ மருமக வேலைக்கு போறதுக்கு. ஆ நாச்சியம்மா எனக்கு வேலை இருக்கு, நான் கொஞ்சம் வாரேன். வாரேன்ட்டு போறா. ஒருவேளை தீ குளிக்க வர மாட்டாளோ, தெரியாதனமா நம்ம வாயை விட்டோமோ? இப்ப இவகிட்ட எப்படி போய் சமாளிக்கிறது? ஏண்டி வேலைக்கு போறியாம்ல? வேலைக்கு உன்னை யாருக்கு இப்ப வேலைக்கெல்லாம் போக சொன்னது? இல்லத்தே, வீட்டுல சும்மா தான் இருக்கேன், படிச்ச படிப்புக்கு வேலை வேணும் இல்லத்தே, அதனால நான் போறதே. அத்தை நான் வேலைக்கு போறது எதுக்கு நினைக்கிறீங்க? உங்களை நல்லபடியா வச்சுக்கணும், உங்க குடும்பத்தை நல்லபடியா கொண்டு வரணும், உங்க குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கணும், அதனாலதான் நான் போறேன். என்கிட்ட இல்லாத சொத்தா, என்கிட்ட இல்லாத நகையா, என்கிட்ட இல்லாத இடமா, இதெல்லாம் கொண்டு வந்து எனக்கு பெருமை சேர்க்கலையா? இவ வேலைக்கு போய் தான் எனக்கு இப்ப பெருமை சேர்க்க போதான். போடி வீட்டுக்குள்ள. அத்தை சம்பாதிக்கிற காசுல உங்ககிட்டே கொடுத்துறேன் அத்தை. இப்ப சொன்னியே நூத்துல ஒரு வார்த்தை, நீ வேலைக்கு போலாம் போ. இந்த டைலாக் முதலே சொல்லிருக்கலாம் போல. 8 மணிக்கு வரேன்னு சொன்ன மணி 8:30 ஆயிடுச்சு, சீக்கிரம் போவோம். ஆமா இப்ப நீ எங்க வேலைக்கு போற? நல்ல சம்பளம் நல்ல வேலையாத்த, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எல்லாம் வந்து உங்கள்கிட்ட விவரம் சொல்றேன். ஆ வேலைக்கு சேர்ந்துட்டீல, சம்பளம் எவ்வளோன்னு கேட்டுட்டு வா. சரிங்க அத்தை, மணியாச்சு, நான் கிளம்புறேன். ம் போ போ. என்ன கண்ணாத்தா, தீ குளிச்சிடலாமா? குளிக்கலாம் குளிக்கலாம். சரி என்னம்மா வேலை இப்போ ஒத்துக்கிட்டியாட்டு இருக்குது, அவ சம்பளத்தை வாங்கிக்க தானே. கண்ணாத்தா இது மாதிரி எல்லா வீட்டு விஷயத்தையும் நீ கேட்டுட்டே இருக்கிறதுக்கு உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தலான்னு இருக்கேன். அதெல்லாம் அப்புறம் காய்ச்சிக்கலாம், அடுப்புல முத போய் பாலை காய்ச்சி ஒரு டீயை போட்டுக்கிட்டே பேசுவோம். நாச்சியம்மா மாசம் மாசம்னு பேசாம சீக்கிரம் டீயை போட்டு கொண்டு வா, நான் பக்கத்து வீட்டுக்கு வேற போகணும். இவ்வளவு அவசரமா காலைல வெண்ணி தண்ணி ஊத்துற மாதிரி எதுக்கு அங்க போறேன்ற? இல்ல உங்க வீட்டுல குடும்ப கதையே கேட்டுட்டு டீ காப்பி குடிச்சுட்டேன், பக்கத்து வீட்டுல குடும்ப கதையை போய் கேட்டேன்னா டிஃபனு மதிய சாப்பாடுலாம் சாப்பிடலாம்ல, அதனாலதான். வேலைக்கு போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போலாம் நீங்க கூட்டி வந்த சிம்ரன் அக்கா, உனக்கு எவ்வளவு பெரிய மனசு.
ஏன் நம்ம வேலையே இங்கதான்டி.
சிம்ரனக்கா எப்போ பாரு உனக்கு விளையாட்டு தான். வா வேகமா ஆஃபீஸ் போகணும், மணியாச்சு.
கண்ணாத்தா, ஒரு உண்மையா உனக்கு சொல்லவா?
சீக்கிரமா சொல்லு சிம்ரனக்கா, டைம் ஆச்சு, நம்ம வேற ஆஃபீஸ் போகணும். அங்கே எதனா ஹெச்ஆர் இது பிடிச்சி திட்ட போறான். வா வேகமா போகலாம்.
மூக்காயி, நான் ஆஃபீஸ்லலாம் வேலை பார்க்கல மூக்காயி, இந்த ஹோட்டல்ல தான் பாத்திரம் கழுவுற வேலை பார்க்குறேன்.
ஏதே பாத்திரம் கழுவுற வேலை பார்க்குறியா?
பின்ன நான் படிச்ச படிப்புக்கு என்ன கலெக்டர் ஆஃபீஸ்லயா வேலை பார்க்க முடியும்?
இக்கா உன்னை பார்த்தா பாத்திரம் விளக்குற மாதிரி தெரியுது அக்கா, பெரிய ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற மாதிரி தானே இருக்கு, அதுவும் பெரிய பொசிஷன்ல.
நான் எங்க வேலை பார்க்குறேன்னு தெரியாம இருக்கிறதுக்கு தாண்டி நான் படிச்சதே 2ஆம் வகுப்பு. அதுவும் வெளில சொல்ல வைக்க கெடுன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கேன், இங்கே வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பெரிய பில்டப்பாக போட்டுட்டு போறேன்டி. என் வீட்டுக்காரங்க மட்டும் தாண்டி இந்த உண்மையெல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தாண்டி இப்படி பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். கடைசியில் நீ வேலை கேட்டு வரும்போது எனக்கு இல்லைன்னு சொல்ல மனசு இல்லை முக்காயி. அதனால தான் நான் இருக்க இடத்துல வேலை கேட்டேன். ஓனர்கிட்ட வேறட்ட சொல்லிட்டேன், தயவு செய்து நீ வந்து வேலை பார்த்துரு முக்காயி.
நானே வீட்டில் பாத்திரம் சட்டி கழுவி கழுவியே கை தேஞ்சு போச்சு. இதுல வேற ஹோட்டலில் வந்து நான் கழுவணுமா? போகாங்கிட்டே. இதுல வேற பெரிய பில்டப் வேற, நான் இங்கே வேலை பார்க்குறேன் அங்கே வேலை பார்க்குறேன் அப்படின்ட்டு. ச்சே, உன் நம்பி வந்த மாதிரி ஐயோ என் மாமியா கிட்ட வேற நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு என்ன வேலைன்னு கேட்டால் எப்படிக்கா சொல்லுவேன்?
இங்க பாரு முக்காயி, பாத்திரம் விளக்குற வேலை சின்ன வேலை தான், நல்லா இருக்கும்டி. நீ வந்து ஒரு நாள் விலைக்கு பாரு எப்படி இருக்குன்னு பாத்துட்டு அப்புறம் நீ என்கிட்ட சொல்லு.
நானும் தான் வீட்டில் விளக்குறேன், அது சின்ன பாத்திரம். இப்போ நீ சொல்றது பெரிய பாத்திரம். இப்போ இந்த பாத்திரம் விளக்கி நான் என்ன லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போறேன்? இல்லை மாதம் வந்து 20,000மாவது எனக்கு கிடைக்குமா? போகாங்கிட்டு.
அடப்போடி கூறுக்கிட்டவளே, நான் இந்த பாத்திரம் விளக்கத்துலேயே மாசம் 30,000 சம்பாதிக்கிறேன்.
30,000மா?
ஆமா, இத்தனைக்கும் நான் வீட்டுக்கு சாப்பாடு வேற எடுத்துட்டு போறேன்.
நெசமாவா? அதான் டென்னையில ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வரேன் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் சொல்றியா?
நான் எங்கடி போய் சொன்னேன், ஹோட்டல்ல இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன், வேலை பார்க்குற இடத்துல இருந்து.
நல்லா பேசுற நீயே. இப்போ என்னதான் பண்ணணுன்ற?
என் கூட வா, ஒளிமயமான எதிர்காலத்தை உனக்கு காட்டுறேன்.
ஏண்டி சிம்ரன், ஈஸியாக இருக்கும்னு சொன்னேடி, இதனடி ஒரு ஊர் பாத்திரம் இங்கே கிடக்கு.
Don't worry, இப்ப நான் என்ன பண்றேன்னு பாரு. அவ்வளவுதான். இதை பொடி
என்னடி இப்படி கண்ண கரையர்னு இருக்கு? என்ன சட்டிடி இது?
அதுல தாண்டி குழம்பு வைப்பாங்க, அது குழம்பு வச்சு வச்சு அப்படி இருக்கு. நான் வந்ததுல இருந்து இந்த சட்டி இப்படிதான் இருக்கு தெரியுமா?
தெரியுதுடி, நல்லாவே தெரியுது. நீ எந்த லட்சணத்துல பாத்திரம் வளர்க்குற, எந்த லட்சணத்துல இங்கே சமைச்சு கொடுக்குறாங்கன்னு நல்லாவே தெரியுது.
முக்காய், எவ்வளோ சாப்பிட்ட தட்டுல மிச்சம் வடையை வச்சுட்டு போயிட்டானா இருக்குது, தண்ணி படாம இருக்கு, வேணுமா உனக்கு?
எக்கா நீ இதெல்லாம் திம்பியா? என்கிட்ட கேட்குற? அப்ப டெனில் நீ தின்றுப்பியோ?
சும்மா தமாசு கேட்டேன்டி முக்காயி. இப்போ போயிட்டு என்ன பண்ற, இன்னொருக்க மறுபடியும் தண்ணியை பிடிச்சி சோப்பை போட்டு இப்படி ஒரு தேய் அப்படி ஒரு தேய் தண்ணியில முக்கி எடுத்துனா பாத்திரம் விளக்கியாச்சு, சரியா?
இந்த மாதிரி பாத்திரம் விளக்கி நான் பார்த்தது இல்லடி.
பின்ன வீடு மாதிரி பார்த்து பார்த்து தேய்க்க முடியுமா? அப்படி பார்த்து பார்த்து தேய்ச்சா இன்னைக்கு ஃபுல்லா சமயக்கட்டுலயே தான் இருக்க முடியும்.
ஏங்கம்மா எவ்வளவு நேரம் பாத்திரம் விளக்கிட்டே இருப்பீங்க? அதுக்கப்புறம் கூட்டணும் பெருக்கணும் கக்கூஸ்லாம் கழுவ வேண்டியது இருக்கு, வேகமா வாங்க.
என்னது கக்கூஸ் கழுவணுமா?
ஆமா, ஹோட்டலுக்கு வேலைக்குன்னு வந்தா எல்லா வேலையும் தான் செய்யணும். என்னம்மா இதெல்லாம் சொல்லி நீ கூட்டிட்டு வரலையா?
அண்ணே நீ இதெல்லாம் சொல்லணுமானே, அந்த புது பொண்ணை நான் பொறுமையாக சொல்லிக்கலான்னு பார்த்தேன், நீ ஏன்னா உடனே வந்து சொன்ன? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வேலை தானே பார்க்கணும், எல்லா வேலையும் நாங்கள் பார்த்து வச்சிடுறோம், நீ கவலைப்படாம போயிட்டு வா.
என்ன சிம்ரன், நீ பேசுறத பார்த்தா அவ ரொம்ப நல்லவரோ?
முக்காயி, இவன் நான் அண்ணன் அண்ணன் சொல்றதுனால இவன் ஒன்றும் அண்ணன் கிடையாது, இவன் ஒரு லூசு பையன். நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு பின்னாடி பின்னாடி மோப்பம் பிடிச்சிட்டே திரிவேன், அப்புறம் போய் முதலாளிகிட்ட போட்டு கொடுத்துருவேன். இப்படியே பண்றதுனால நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டே திரிவேன். இவன் என்னமோ பெரிய லாடு லபக்கு தாசு மாதிரியே பண்ணுவேன். இவன் நீ பேச்சை கேட்கவே கேட்காத, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவன் போறான் மொட்டை, நம்ம உடனே வேலை செய்யணும்னு அவசியமே கிடையாது. நீ போட்டு உக்காருன்றேன், நம்ம போய் சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிடலாம். அவன் என்ன பண்றான்னு நானும் பாத்துறேன்.
ஈ இங்க பாருடி.
அவன் பெரிய ஆளா? அவன் பெரிய இவனா? மொட்டை மண்டை, மொட்டை முட்டையில மூஞ்சி இருந்தா எப்படி இருக்கான் அப்படி இருப்பான் அவன். மண்டையில முடியும் இருக்காது, மூளையும் இருக்காது. இவனை நம்பியெல்லாம் எப்படிதான் அந்த ஓட்டலை ஒப்படைச்சாங்களோ தெரியல. பைத்தியக்கார பையன். எனக்கு வாயில வண்ட வண்டையா தாண்டி வருது, ஆனா எதுவும் சொல்ல முடியலன்னு பாக்குறேன். இங்க வேற கேமரா வேற இருக்கு, ஆனா நம்ம பேசுறது எதுவும் கேட்காத. அதான் நான் சிரிச்சு சிரிச்சுக்கிட்டே அவனை திட்டிட்டு இருக்கேன் தெரியுமா. இப்படிதான் நான் எதனா வேலை பார்க்காம உட்காந்துருப்பேன். கரெக்டா அவன் வர்றப்ப எதனா வேலை பார்க்குற மாதிரி ஆக்ஷனை போடுவான், அவனை நம்பிக்கிட்டு போயிடுவேன். அப்புறம் அண்ணே அண்ணன் நான் ஐஸ் வைப்பேன். அதனாலயே அவன் சரி ஓகே இந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
ரைட்டு. ஏமா இத்தனை நாளா நீ ஒழுங்கா வேலை செய்யாம என்ன அண்ணன் அண்ணன்னு சொல்லி என்ன நீ ஐஸ் வைக்க பாத்தியா? தெரியும், உனக்காக தான் நான் கேமராவே செட் பண்ணேன். நீ எனக்காவது கையும் காலுமா மாட்டுவேன்னு. இன்னைக்கு நேராவே என்கிட்ட மாட்டிக்கிட்ட. ஓ, என்ன சிரிச்சு சிரிச்சு நீ திட்டி கேமரா கிட்ட பேசிட்டு இருக்கியா? அப்பதான் எனக்கு தெரியாது நீ நினைச்சுக்கிட்ட. இன்னைக்கு ஏதோ சரி சும்மா வந்துட்டு பாத்துட்டு போலாமான்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்தா நீ திட்டுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே நீ எப்படி வந்து வேலை பாக்குற நானும் பாத்துறேன். இந்தம்மா மூக்காயா நாக்காயா வெளில போம்மா முத. இனிமே உனக்கும் வேலை கிடையாது. சிம்ரன் கம்ரனா வெளில போ, இனிமே உனக்கும் வேலை கிடையாது. தினையில பேசி பேசி நைஸா என்கிட்ட இருந்து 2 பிரியாணி 3 பிரியாணி வீட்டுக்கு வாங்கிட்டு போவேன். இனிமே யாருக்கிட்ட வாங்கிட்டு போறேன் நானும் பாக்குறேன். நீ போய் சோத்துக்கு சிங்கி அடி. இனிமே எங்கேயும் வேலையே கிடையாது. முத போய் தொலைங்க ரெண்டு பேரும். ஹோட்டல்ன்றது சுத்தமான சாப்பாடு கொடுக்க வேண்டியது. நீங்களே இப்படி ஒழுங்கா இல்லாம ஓபி அடிச்சு பாத்திரத்தை இப்படி விலைக்கு கொடுத்தீங்கன்னா எப்படிமா நாங்க சுத்தமான சாப்பாடு கொடுக்க முடியும்? முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க சுத்தமா இருந்து நீங்க செய்யற வேலை சுத்தமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்களும் சுத்தம் இல்லை, உங்க வேலையும் சுத்தம் இல்லை, சும்மா வர போறவங்கள ஏச்சு பேச்சுக்கிட்டு இருந்தா எப்படி ஒரு இடத்துல உங்களால வேலை பார்க்க முடியும்? அதனால நீங்க இனிமே தேவையில்லை. நான் டிஷ் வாஷர் வாங்கியே நான் என் ஹோட்டல் நடத்துகிறேன். முதல்ல வெளில போமா.
இந்த நாளுக்கு தான் காத்துட்டு இருந்தேன். இனிமே நீ என் வேலைக்கு வச்சுக்க மாட்டல மொட்டை. உன் கடையில இனிமே எனக்கு வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம் போட்ட.
அண்ணே அண்ணே, இவங்க வேலைக்கு வராட்டி பரவாயில்ல, நான் 30,000 சம்பளத்துக்கு நான் வரேனே, என்னை வேலைக்கு சேர்த்துக்கோங்கண்ணே.
யார் இவ அப்படி சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாளா? ஆமா, அப்படி சொன்னா நீ வேலைக்கு வருவ, இல்லைன்னா எப்படி வருவ நீ? அதான் உன்னை ஏமாத்தி கூட்டிட்டு வந்திருக்கா. இதுல இருந்தே தெரியல இவ லட்சணம் என்னன்னு. இனிமே இவ கூப்பிட்டான்னு எங்கேயும் போவாத, இல்லைன்னா உன்னை நடுத்தெருவுல நிப்பாட்டிடுவா.
இதுக்கு மேலேயுமா நிப்பாட்டுட்டேன்? இவளை நம்பி வந்ததுக்கு என்னை நடுத்தரில் நிப்பாட்டிட்டானே. சரி, நீ எவ்வளோ தானே இதுக்கு சம்பளம்?
இம்மா ஒரு நாளைக்கு 250 ரூபா.
250 ரூபாயா? 250 ரூபாயா கொடுத்து வேலையை வாங்குற? போடா, அது நீயே வேலைக்கு பார்த்துக்க, நாங்கள் போகிறோம். பெரிய சம்பளம் கொடுக்குறோம் நான் சம்பளம். நீ என்னடா கொடுக்கறது? பக்கத்து கடையில் 500 ரூபா தராங்களா, நாங்கள் அங்கேயே போகிறோம் போ. உன்னை நம்பி வந்ததுக்கு சிறப்பாக பண்ணிட்டேன். நாளை பின்ன எங்கள் வீட்டு பக்கம் வந்து அதை உன்னை ஆசையாக கூப்பிட்டு உட்கார வச்சு காப்பியில் ஏதாவது கலந்து கொடுத்துட போகிறேன். பேதி மாத்திரைய போய் தொலடி. வந்துட்டாளுங்க வேலை வாங்கி தரேன்னு. ச்சே, என் வாழ்க்கை இப்படி போச்சே.